Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மத்த ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthik MaayaKumar. வாப்பா, உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சாதாரண நேரங்கள் dhoni யை பத்தி நியூஸா போட்டுக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு பிறந்த நாள் செய்தி போடுவியேன்னு சொல்லிட்டு உங்க எதிர்பார்ப்பை நானே நிவர்த்தி பண்ற நிகழ்ச்சிகளை போலாம். The man, the myth, the legend. ஏழு ஏழு இந்த தேதியை கேலண்டரில் பார்த்தாலே இந்த மனுஷன் ஞாபகம் தான் வரும். இந்தியாவையும் தாண்டி சர்வதேச அரங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவோட அடையாளமாக எப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கவர் தான் த கோட் ms Dhoni அவர்கள். அந்த மனுஷன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் அப்படின்றத விளையாடுறதில்ல, ஒன்லி ஐபிஎல்ல மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் இவரோட சாதனைகளால் தான் இந்த மனுஷனை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். என்னைக்கு அவரோட பிறந்த நாளுங்க ட்விட்டர் பக்கம் போக முடியல. ஒன்று ரெண்டு ஹேஷ்டேக் கிரியேட் ஆகி பார்த்துருப்போம் ஒரு ஃபேமஸான ஈவெண்ட்டுக்கோ இல்லை ஃபேமஸான நபர் சார்ந்தோ. ஆனால் இந்த மனுஷன் பர்த்டேக்கு மட்டும் ஒவ்வொரு வருஷமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்விட்டரில் மினிமம் பத்து ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த தடவையும் ஹேஷ்டேக்கு பஞ்சமே கிடையாது. விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வெற்றியால் வீழ்த்தினவர் தான் ms Dhoni அவர்கள். இதில் மாற்று கருத்தே இல்லை. இதை எம்எஸ்டியோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, அவரோட ஹேட்டர்ஸும் கூட ஏற்றுப்பாங்க. ஆமாம்பா இந்த விஷயம் ரைட்டு தான்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் டீம்ல இருந்த சீனியர் பிளேயர்ஸ் எல்லாரையும் ஓரங்கட்டுற வேலையை பண்ணது இவர் தான். இவர் உள்ள வரதுக்கு காரணமே சீனியர் பிளேயர்ஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உள்ள வந்த பிற்பாடு இவர் செஞ்ச மொதல் பெரிய மாற்றமே சீனியர் பிளேயர்ஸ் இல்லாமல், பெரும்பாலும் இல்லாமல் நம்ம அப்கமிங்கில் இருக்க பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு அதே போல் வாய்ப்பும் கொடுத்தாரு. ரிசல்ட்டும் கிடைச்சது. வேர்ல்டு கப் படிச்சுமே ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ரெண்டாவது ஒரு பண்ண முக்கியமான ஒரு விஷயம், ஆஸ் அ dhoni ஃபேனாக என்னால் மறக்க முடியாது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டம்ப்ஸ்லாம் இருக்குல்ல, இதை அவர் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தது. அதாவது dhoni அவர்கள் விளையாடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பயன்படுத்தப்பட்டிருக்க ஸ்டம்ப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதிகமாக லட்சக்கணக்கில் விலை போகிற அந்த ஸ்டம்ப்ஸ், இந்த எல்இடி ஸ்டம்ப்ஸ், இதெல்லாம் அந்த டைமில் கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்ச பிற்பாடும் இந்த விக்கெட் கீப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த முனையில இருக்க மூன்று ஸ்டம்ப்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்டம்பை எடுத்துகிட்டு போயிடுவார். அதுக்கான காரணம், தான் எப்பயாச்சும் ஒரு நாள் இந்த சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுடுவோம். அந்த ஓய்வு நாட்களில் நாம் அந்த ஒவ்வொரு ஸ்டம்பை பார்க்குறப்ப நமக்கு அந்த மேட்சில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் அனுபவமும் கண்ணு முன்னாடி வந்து போகும். அந்த ஒரு விஷயத்தை நான் அனுபவிக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு தான் இது போல் ஸ்டம்பெல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் எங்கே முட்டுக்கட்டை விழுந்துச்சுன்னா, இந்த எல்இடி ஸ்டம்ப்ஸ் இருக்குல்ல, இதை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வேற லட்சக்கணக்கில் வேலையா, ஸோ அப்போ ஒரு தடையை விதிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த பிளேயரும் களத்துல இருந்து அந்த ஸ்டம்பை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. dhoni அவர்களுக்கு இது ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் அந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி சேர்த்து வச்சிருந்த ஸ்டம்ப்ஸ் இருக்குல்ல, அதுக்கே தனி ரூம் தேவைப்படும் போல இருக்கு, அவ்வளோ கொண்டு போயிருக்காரு. மூணாவது ஒரு முக்கியமான விஷயங்க இவரை பற்றி சொல்றதா இருந்தா, dhoni அவர்களை நல்ல பணம் கொழிச்சவங்க, ஸ்போர்ட்ஸ்லேயே பயங்கரமாக ஊர்னவங்க, இவங்க மட்டும் தூக்கி கொண்டாடல, சாமானிய மக்களும் தூக்கி கொண்டாடினாங்க. ஐபிஎல் அதுக்கு ஆகச்சிறந்த சான்று. இந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இவர் கிரியேட் ஆகுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவரோட திறமை மட்டும் இல்லை, அவரோட பேசிக்கான நல்ல குணாதிசயமும் கூட தான். இதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, இந்த இந்தியன் டீம்ல விளையாடுறாங்களே, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிக்கெட்ஸ்லாம் ஒரு ஏழு டிக்கெட்ஸ் வரைக்கும் கொடுக்கப்பட்டுரும் கையில். நீங்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து மேட்ச் பார்க்க வர வைக்கலாம் கிரவுண்டுக்கு. இதே போல் dhoni அவர்களுக்கும் டிக்கெட்ஸை கொடுத்துருவாங்க. என்ன நடக்குமா, இவருக்கு நிறைய ஃபோன் கால் வந்துட்டே இருக்குமா, பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட இருந்து, பொலிட்டிஷியன்ஸாக இருக்கட்டும், சினிமா செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்லேயே நல்லா மேலே இருக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி மாஹி இது போல் உங்ககிட்ட டிக்கெட் கொடுத்துருப்பாங்களே, எனக்கு கொடுங்க, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். அவங்க கடைசி நேரத்தில் டிக்கெட்டை புக் பண்ண மறந்துட்டு போய் தான் இவர்கிட்ட கேட்க வேண்டியதாக இருக்கும். இல்லைனா பணம் கொடுத்து அவங்க அப்படியே டிக்கெட்டை வாங்கியிருக்கலாம். கேட்கும் போது மாஹி பண்ணுற வேலை, ஐயோ இப்போதாங்க டிக்கெட்ஸ் எல்லாம் கொடுத்து முடித்தேன், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிருவாரு. அதுக்கப்புறம் மாஹி என்ன பண்ணுவார், இந்த கிரவுண்ட் இருக்குல்ல, இந்த கிரவுண்டை பராமரிக்கிற ஊழியர்கள் இருக்க இடம், அண்ட் இந்த கிரவுண்டுக்கு வாட்ச்மேன் ஒருத்தர் நிற்பார் பாருங்க, அவர் இருக்கிற இடம், அங்கே போயிட்டு சும்மா அப்படியே அசால்ட்டாக போய் நிற்பாராம். சும்மா ஏதோ காற்று வாங்க அந்த மாதிரி இப்போ நின்றுட்டு இருப்பாரு. அப்போ அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறது, அந்த வாட்ச்மேன் இல்லைன்னா அந்த கிரவுண்ட் பராமரிப்பாளர்கள் கிட்ட பேச்சு கொடுத்து கிரிக்கெட்லாம் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்பாரு. அவங்க ஒன்று பார்க்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்த கேள்வியே, அப்படியா பார்ப்பீங்களா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க பார்ப்பாங்களான்னு கேட்பாராம். அவங்களும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா போதும், அந்த கையில் வச்சிருக்க ஏழு டிக்கெட்ஸ் இருக்குல்ல, மொத்தமாக அவங்க கையில் கொடுத்துருவாராம். கொடுத்துட்டு நீங்கள் குடும்பத்தோட தான் மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு போவாராங்க. இதுதான் dhoni. அதாவது எனக்கு கால் பண்ணி டிக்கெட்டை கேட்குற அளவுக்கு இவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, அந்த பொலிட்டிஷியன்ஸ், அந்த செலிபிரிட்டிஸ் எல்லாருக்குமே. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு மேட்சை நேரில் பார்க்கறது அப்படின்றது லைஃப் டைம் மூமெண்ட்டு. மாதம் மாதம் பட்ஜெட்னு ஒன்று போடுவாங்க, அதில் துண்டு விடாமல் பார்த்துக்க ஆயிரத்தெட்டு விஷயங்களை பண்ணுவாங்க ஒவ்வொரு குடும்பஸ்தனும் சொல்கிறேன்.
அப்பேற்பட்ட அவங்களோட குடும்ப சூழலை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பிளேயர் தான் ms dhoni. ஏன்னா அவரும் ரொம்ப பணக்காரெல்லாம் கிடையாதுங்க, கஷ்டப்பட்டு வந்த குடும்பம் தான். ஸோ தனக்கு ஃபோன் பண்ணி டிக்கெட்டு கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிக்கெட்ன்றது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இவங்கள மாதிரி ஆட்களுக்கு டிக்கெட் கொடுத்தா அவங்க மேட்சை வந்து நேரில் பார்க்குறாங்க குடும்பத்தோடு அப்படின்னா அவங்களுக்கு அது லைஃப் டைம் மெமரியாக இருக்கும். மற்றவங்களுக்கு பெரிய பெரிய பணம் படைச்சவங்களுக்கு இது just one of the memory அவ்வளோதான். ஆனால் இவங்களுக்கு லைஃப் டைம் மெமரி. இந்த விஷயத்த பண்ணவர் தான் ms dhoni. இதுக்கு தாங்க தோனி சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை விளையாடாமல் இருந்தாலும் ஃபேன் பேஸ் இப்படி தழைச்சோங்கிட்டு இருக்கு. ரைட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி மூன்றாவது வருஷம் வரைக்கும் ட்ரெயின் டிக்கெட் எக்ஸாமினர், அதாவது டிடிஇன்னு சொல்லுவாங்க, அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் ms dhoni அவர்கள். இதுக்கப்புறம் தான் அந்த பெரிய முடிவையே எடுத்திருந்தார். லைஃப் இப்படியே போனால் வேலைக்கு ஆகாது, நமக்குன்னு ஒரு பெரிய கனவு இருக்குன்னு கிரிக்கெட் பக்கமாக தன்னோட கவனத்தை மொத்தமாக திருப்பிட்டு குடும்பத்தோட எதிர்ப்பையும் மீறி இந்த கவனத்தை திருப்பிட்டு அச்சீவ் பண்ண ஒரு மனுஷன். அதுக்கப்புறம் குடும்பம் அவரை கொண்டாடாமல் இருப்பாங்களா? ஒட்டுமொத்த உலகமே கொண்டாடுதாங்க. கிரிக்கெட் உலகத்திலேயே இவரை மாதிரி ஒரு பிளேயர் அப்படின்றவர் நூற்றாண்டுக்கு ஒரு முறை மட்டும் தான் பார்க்க முடியும்னு உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இவர் ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா காரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தான் ஒர்க் பண்ணியிருக்காப்புல இந்த டிடிஇயா. ஒரு விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதா? நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, யாருப்பா அவன் ஏதோ பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாப்புல, அப்புறம் கட் பண்ணா திடீர்னு படத்தோட இயக்குனர் வந்தாப்புல, என்னை வச்சு டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு, இப்போ பார்த்தா எங்கேயோ போயிட்டு இருக்காருன்னு. வேற யாரோ இல்லை, லோகேஷ் கனகராஜ் அவர்களை பத்தி நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இங்கே இதே தாங்க கனெக்ட் ஆகுது. டிடிஇயா இருந்தவர் இவர் இவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திரமா வருவார்னு விளையாட்டு உலகில் யார் கண்டா? ஆனா வந்திருக்காரு பாருங்க. தோனினாலே நம்ம நினைவுக்கு வர்றது ஹெலிகாப்டர் ஷாட் தான். ஒவ்வொரு பிளேயரும் ஒவ்வொரு யூனிக்கான விஷயத்த அவங்க திறமை மூலமா வெளிப்படுத்துவாங்க. இல்லை தில்ஷானா பத்தி சொல்றதா இருந்தா ஸ்கூப்பு, தில் ஸ்கூப்னு பேரே வந்துச்சு. இதே மாதிரி தோனினாலே இந்த ஹெலிகாப்டர் ஷாட் தாங்க. பல நாடுகளை சேர்ந்த முக்கியமான பேட்டர்ஸ் கூட இந்த ஷாட்டை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனா தோனி அவர்கள் அடிக்கிற அளவுக்கு கச்சிதமா அந்த ஷாட்டை அமையலன்றதா நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட ஹெலிகாப்டர் ஷாட்டை கண்டுபிடிச்சதா தோனின்னு சில பேர் சொல்றாங்களே, அது உண்மை கிடையாது. என்ன உண்மைனா, துர்கார்லங்க, இவர் பேர் சந்தோஷ் லால். இவரு தோனியோடு சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தவர். இந்த ஜார்க்கண்ட் டீம் இருக்குல்ல, அதுல இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு விளையாடிட்டு இருந்த டைம். அப்பதான் சந்தோஷ் லால் கிட்ட தோனி அவர்கள் கேட்டு, இது போல நீ அடிக்கிற ஷாட் வித்தியாசமா இருக்கு, ஒரு மாதிரி யார்க்கரே போட்டாலும் அழகா அப்படி குத்தி தூக்கி அடிக்கிற, எனக்கு சொல்லி தர முடியுமான்னு சொல்லி கேட்க போய் தான் சந்தோஷ் லால் அந்த ஒரு ஷாட் வித்தைய தோனி கத்து கொடுத்தாரு. அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை கண்டுபிடிச்சதே இந்தியான்னு ஒரு பெரிய பெருமை கிடைச்சது பாரு நம்மளுக்கு தோனி மூலமா. ஆனா அதுக்கு விதை போட்டது சந்தோஷ் லால். இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு தாங்க அமையணும் எல்லாருக்குமே. கூட இருந்து குழி பறிச்சு எப்படா கீழே விழுவன்னு பார்க்காம தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எந்த ஈகோ இல்லாம சொல்லி கொடுக்குறான் பாத்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இந்த கிராமம் கிராமமா போயிட்டு தெரு தெருவா போயிட்டு நல்ல விளையாட்டு வீரர்களை அடையாளம் காணணும்னு சொல்லிட்டு எத்தனை ஃபெடரேஷன்ஸ் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. வாய் வார்த்தையா சொல்லுவாங்க, ஆனா எத்தனை பேர் பண்ணுவாங்க? கிரிக்கெட்டை மட்டும் சொல்லுங்க, ஃபுட்பாலா இருக்கட்டும், பாக்ஸிங்கா இருக்கட்டும், நிறைய விளையாட்டுகள் இருக்குல்ல இந்தியாவில், எல்லாத்தையுமே சேர்த்து தான் சொல்றேன். இல்ல கிரிக்கெட் உலகத்துல பாத்தீங்கன்னா பிசிசிஐ ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. நாம வேர்ல்ட் கப் ஒரு ஒரு தடவையும் ஜெயிக்கலான்ற கனவுல போறோம், ஆனா தோத்துட்டு தோத்துட்டு வரோம், ஒரே ஒரு தடவை மட்டும் தான் வேர்ல்ட் கப் அடிச்சிருக்கோம், இதுக்கப்புறமாச்சும் நம்ம வேர்ல்ட் கப் அடிக்கணும்ப்பா அப்படின்ற ஒரு கனவுல கிராமம் கிராமமா தெரு தெருவா நல்ல கிரிக்கெட்டர்ஸை தேட ஆரம்பிச்சாங்க. டென்னிஸ் பால்ல விளையாடுற கிரிக்கெட்டர்ஸை கூட தேடிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல கண்ணில் சிக்கின ஒருத்தர் தான் நம்ம ms dhoni. எப்போ ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் இந்த பிசிசிஐயோட small town talent sporting initiative ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்க. ஃபுல்லாக லோக்கலில் இருக்க டீம் எல்லாம் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி. அந்த டைமில் செலக்டர்ஸ்லாம் பார்த்து, யாரா அந்த பையன் எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கான், ஜாம்ஷெத்பூர்ல இது போல ஒரு பிளேயரா அப்படின்னு எல்லாருமே மிரசலானாங்க. அந்த பிளேயர் வேற யாரும் இல்லை, ms dhoni தான். அந்த சின்ன கேம்ப்ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிளேயர் தான் உலகம் முழுக்கவே இந்தியாவோட அடையாளமா மாறி நிற்கிறாரு. உங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. ms dhoni captain ஆனார் பார்த்தீங்களா, அதுக்கு பிரதான முழு முதற் காரணமே மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் தான். அந்த மனுஷன் பரிந்துரை பண்ணி தான் தோனிக்கு அந்த கேப்டன்ஷிப் பதவி அப்படின்றது கிடைச்சதுங்க. எவ்வளோ பெரிய லெஜண்டு சச்சின் அவர்கள். அவர் எடுக்கிற முடிவு தப்பாவா இருக்கும்? கரெக்டா இந்த பையன் இதுக்கப்புறம் டீமை வேற லெவலில் வழி நடத்துவான் நம்பி அந்த பொறுப்பை கொடுத்தாரு. அதே மாதிரி பண்ணி காமிச்சவர் தான் ms dhoni. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே இந்திய அணி ரெண்டாவது முறையாக உலகக்கோப்பை அடிச்சது பார்த்தீங்களா, அதான் கபில் தேவ் அவர்கள் தலைமையில முதல் தடவை, அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை தோனி தலைமையில் அடிச்சது. அந்த கப்பை அடிச்சதுமே ஒட்டு மொத்தமாக இந்திய அணி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களும் அந்த உலகக்கோப்பையை சச்சின் டெண்டுல்கர் தான் சமர்ப்பிச்சாங்க. அதுவும் அந்த மைதானத்துல சச்சின் அவர்களை தூக்கி சுமந்துக்கிட்டு ஃபுல்லா வலம் வந்தது, அதெல்லாம் மறக்க முடியாத மூமெண்ட்டுங்க. தோனியை கேப்டனா போடுங்க அப்படின்ட்டு சச்சின் அந்த டைம்ல சொன்னார் பார்த்தீங்களா, ஃபார் the first time தோனியோட பேரை கேப்டன் சொல்லிட்டு. அப்ப சச்சின் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாருங்க, இந்த பையன் தலைமையில தான் நம்ம உலகக்கோப்பை அடிக்க போறோம்னு சொல்லிட்டு. Life is the magic. தோனியை ஒரு நல்ல கேப்டன்னு சொல்றதை விட கப்டைன்னு சொல்லலாம். ஏன்னா அடிச்சிருக்க கப்புகள்லாம் அவ்வளோ இருக்கு, பட்டியல் நீண்டு போய்கிட்டே இருக்கு. இவர் அளவுக்கு வேற எந்த இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன்களும் கோப்பைகளை அடிச்சதே கிடையாதுங்க. இந்த மனுஷன் அடிச்சிருக்காரு. அதுல பிரதானமான ஒரு சாதனையை பத்தி சொல்றதா இருந்தா, மூன்று ஐசிசி டிராபிஸையும் ஜெயிச்ச ஒரே ஒரு கேப்டன் ms dhoni மட்டும்தான். அந்த மனுஷன் கேப்டனா இருக்கும்போது இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இருக்கு பாருங்க, அந்த தொடர் இல்லை. அது மட்டும் இருந்திருந்தா அதையும் சேர்த்து எழுதிருப்பாரு. இந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பையா இருக்கட்டும், இருபது ஓவர் உலக கோப்பையா இருக்கட்டும், சாம்பியன்ஸ் டிராஃபியா இருக்கட்டும், இந்த மூணுத்துலயும் கப்படிச்சு கொடுத்த பெருமை இந்திய அணிக்கு இருக்கு. அதுல பெரும்பாலான பங்கு ms dhoniக்கு இருக்கு ஆஸ் எ கேப்டனா. இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான ஒரு சாதனைன்னு பார்த்தீங்கன்னா, ஐசிசி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வருஷமும் இந்த பிளேயர் தான்ப்பா சிறந்த ஓடிஐ பிளேயர், அதாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளை இவர் தான்ப்பா பெஸ்ட் உலகத்திலே அப்படின்னு அறிவிப்பாங்க. இது மாதிரி ரெண்டு முறை இந்த I C C O D I player of the year அவார்டை ரெண்டு முறை வாங்கினவர் ms dhoni. இதுல என்ன சாதனைனா, for the first time cricket உலகத்துல இது நடந்துச்சு. சில பேர் விளையாடுறதுக்காக உடற்தகுதி பெறணும்னு சொல்லிட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் நிறைய பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா தோனியோட அந்த பெர்ஸ்பெக்டிவே வேற மாதிரி இருக்குங்க. அதை ப்ரூவ் பண்ணாப்புல ஒரு விஷயத்த என்னன்னா, விளையாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை ராசா, நீங்க மற்ற ஸ்போர்ட்டை விளையாடினா கூட உடம்பு ஆட்டோமேட்டிக்கா ஃபிட் ஆகும் அப்படின்னு செஞ்சு காமிச்சவருங்க. அதுலயும் குறிப்பா இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல அதிகமா கவனம் செலுத்தி தன்னோட உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிட்டு தோனி மாதிரி ஓட முடியுமா அப்படின்னு நம்மளையெல்லாம் பேச வச்சவர் தான் ms dhoni. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா டென்னிஸா இருக்கட்டும், பேட்மிண்டனா இருக்கட்டும், இந்த மனுஷன் அதை ஃபுல்லா விளையாடி விளையாடியே உடம்பு அவ்வளோ ஃபிட்டா மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாங்க. கண்ணோடதே மாத்திருக்காருல, இதுதான் முன்னாடி பின்னாடி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பின்னாடி இருக்கிறத முன்னாடியே போட்டு பண்ணலாமான்னு ப்ரூவ் பண்ணாரு. இதுக்கெல்லாம் மேல ஒரு பள்ளியில படிச்சுட்டு இருந்தப்ப ஃபுட்பால்ல கோல் கீப்பராக இருந்திருக்காருங்க. அந்த டைம்ல அவரோட பால் பிடிக்கிற திறன் இருக்குல்ல, அதை பார்த்து தான் விக்கெட் கீப்பிங் பண்ணுவியான்னு சொல்லி கேட்க போயிட்டு கடைசியில் நம்மளுக்கு கிடைச்சவர் தான் ms dhoni.
கிரிக்கெட்டோட அடையாளம்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க, இத்தனை விளையாட்டுகள் சேர்த்தும் இந்த மனுஷன் அடையாளமா சொல்லலாம் போல இருக்கு. எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஆசை அப்படின்றது பெருசா இருக்கும். உலக விமர்சனம் பண்ணுதோ இல்லையோ அதெல்லாம் கேர் பண்ண மாட்டாங்க. எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் எதுன்னு அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம தோனியை பொறுத்த வரைக்கும் பைக் ஃப்ரீக்குங்க. இந்த பைக்கை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வைக்கிறதுல இந்த மனுஷனுக்கு அவ்வளோ அலாதி பிரியம். இவர் முதல்ல வாங்கின பைக்கோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து ஐநூறு ரூபாய். ஏன்னா அந்த டைமில் பெருசாக காசு இல்லாத குடும்பம்னு சொன்னல, நாலாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினாப்புல. அதுக்கப்புறம் இந்த இந்தியன் டீமில் அறிமுகம் கிடைச்சி பெரிய அளவுக்கு ஒரு சோபிக்க ஆரம்பிச்சதும் பண வரவு பயங்கரமாக இருந்துச்சுல. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வாங்கி போட்ட பைக்ஸ் இருக்கு பாருங்க, அவருக்கே தெரியுமா தெரியாதுன்னு தெரியல எத்தனை பைக் தாங்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுல இருந்து ஒரு பன்னெண்டு பைக்ஸை மட்டும் உங்ககிட்ட காட்டுறேன், அதை ஃபுல்லாக பாருங்க. தோனியோட பைக்ஸ் கலெக்ஷன்லேயே முக்கியமான பைக்ஸ் இதெல்லாம். சுசுகி ஷோகன் பதினெட்டாயிரம் ரூபா, யமஹா ஆர்டி த்ரீ ஃபிஃப்டி முப்பதாயிரம் ரூபா, யமஹா ராஜ்டூத் எண்பதாயிரம் ரூபா, T V S Apache R R three ten ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இதோட விலை, நார்டன் ஜூப்ளி டூ ஃபிஃப்டி இது மூன்று லட்சம் ரூபாய், பிஎஸ்ஏ கோல்ட் ஸ்டார் இது அஞ்சு லட்சம் ரூபாய், யமஹா தண்டர் கேட் பதினஞ்சு லட்சம் ரூபாய் இதோட விலை, ஹார்லி டேவிட்சன் ஃபேட் பாய் பதினேழு லட்சம் ரூபாய், Kawasaki Ninja Z X fourteen R பத்தொன்பது லட்சம் ரூபாய் இந்த பைக்கோட விலை, டுகாட்டி டென் நைன்டி எயிட் இது இருபத்தெட்டு லட்சம் ரூபாய், கவாசகி நிஞ்சா ஹெச் டூ இது முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். அண்ட் இதில் அல்டிமேட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா Confederate X one thirty two Hellcat இந்த பைக்கோட விலை நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். நடிகர் அஜித் அவர்களையும் தோனி அவர்களையும் கம்பேர் பண்ணி ரெண்டு தரப்பு ரசிகர்களும் அடிக்கடி பதிவுகளை போடுவாங்களே, அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. இது வரைக்கும் பாருங்க பைக்கு, அதுவும் ஒரு காரணம் தான். இல்லை இன்னும் ஒரு தரப்பு மேலே போய் பார்த்தீங்கன்னா ரேசிங், இதுலேயும் தோனிக்கு அலாதி பிரியமாங்க. மனுஷன் விட்டிருந்தா கிரிக்கெட்டுக்கு பதிலாக ரேசிங் கூட பெருசாக வந்திருப்பார் போல இருக்கு, யாருக்கு தெரியும். இந்த தெலுங்கு நடிகர் ஒருத்தர் இருக்கார்ல, சினிமா நடிகர் அக்கினி நாகார்ஜுனா, இவரோடு சேர்ந்துக்கிட்டு நம்ம இந்தியாவிலேயே முத முறையா வேர்ல்டு சூப்பர் பைக் டீம் ஒன்றுத்த தோனி அவர்கள் உருவாக்குனாங்க. ரெண்டு பேரோட முயற்சியில உருவான அந்த டீம் இருக்குல்ல, அதுக்கு பேரு மாஹி ரேசிங் டீம். தலை மகள், நம்ம தலையோட மகள் ஜீவா. ஆக்சுவலா இவங்களோட பெயர் இருக்குல்ல, இதுவே பல பேருக்கும் அப்போ ஒரு புரியாத புதிராகவே இருந்துச்சு. ஏப்பா இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்கு, ஆனால் இந்த பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, யூனிக்கா இருக்கானா என்னன்னு தெரியலையேன்ட்டு தோனி கிட்டே கேட்டிருந்தாங்க. அப்போ தோனி அவர்கள் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நீங்க சந்தேகப்படுறது சரிதான், ஆக்சுவலாக அது ஒரு ஹீப்ரு வார்த்தை ஜீவா அப்படின்றது. இதுக்கு மூன்று அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று ரேடியன்ஸ், ரெண்டாவது பிரில்லியன்ஸ், மூணாவது லைட் ஆஃப் காட். இந்த மூன்று அர்த்தங்கள்ல நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அது ஜீவான் பேரை கூப்பிடுறவங்களை பொறுத்து இருக்கு. என் மக இந்த மூன்று விஷயங்களுக்குள்ள அடங்கணுன்றதுனால தான் இந்த பேரை நான் வச்சேன்னு சொன்னார். இந்திய ராணுவத்துல கௌரவ பதவி கிடைக்கிறதுலாம் எவ்வளவு பெரிய விஷயங்க. ஏன்னா இந்தியாவோட உயர் மதிப்புக்குரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தோன்னா இந்திய ராணுவத்தை சொல்லலாம். எல்லாருமே மதிப்போம், சோல்ஜர்ஸ்னாலே அவ்வளோ மரியாதை இருக்கும். அப்பேற்பட்ட இராணுவத்துல லெப்டினன்ட் கர்னல் அப்படின்ற ஒரு கௌரவ பதவி நம்ம எம்எஸ் தோனிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் நவம்பர் ஒன்னாம் தேதி. ஏன்பா எல்லாருக்கும் கொடுத்துருவாங்களா என்ன இது போல கௌரவ பதவின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கெல்லாம் கிடைக்கிறது கிடையாதுங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு இந்திய கிரிக்கெட்டர் முத முறையா இந்த கௌரவ பதவியை யார் அலங்கரிச்சான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கபில் தேவ் அவர்கள். கிரிக்கெட் அரங்கில முத முறையா இந்திய அணி வேர்ல்ட் கப் அடிச்சதுல அந்த டீமோட கேப்டனா செயல்பட்ட கபில் தேவ் அவர்கள் தான் மொதல் கிரிக்கெட்டர் இந்த பதவியை அலங்கரிச்சவர். அதுக்கு அடுத்து அந்த பதவியை அலங்கரிச்ச ரெண்டாவது கிரிக்கெட்டர் ms dhoni. இந்த ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளவு வருஷம் கேப் இருக்கு பாத்தீங்களா? ஒரு மேட்ச்ல நம்ம வீரேந்தர் சேவாக் பொல பொல பொலன்னு பொழப்பாரு பாருங்க. ஓடிஐ மேட்ச்ல டபுள் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. அந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க, சார் எப்படி சார் உங்களை மேட்ச்ல பாக்குறப்ப ஏதோ உங்களுக்கும் மேட்சுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஜாலியாக ஆடிட்டு இருக்கீங்க, ஆனா பால் எல்லாமே அங்கங்கன்னு பறந்து போய்கிட்டு இருக்கு பவுண்டரி லைனை தாண்டி, உங்களுக்கு அப்ப நர்வஸாவே இல்லையா சார் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஷேவாக் சொன்ன பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஏங்க நர்வஸ், நான் போனதே அடிக்கிறதுக்கு தானே, எல்லா பாலையும் அடித்தேன். எனக்கு என்னன்னா கிஷோர் குமாரோட பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், அந்த பாட்டை பாடிக்கிட்டே நான் அடிச்சேன்னு சொன்னாருங்க. இந்த விஷயத்தை செய்தியாளர்கள் உறுதிப்படுத்துறப்ப அது உண்மைன்னு தெரிஞ்சுது. அந்த மனுஷன் பாட்டுனா அந்த பாட்டை அப்படியே ஹம் பண்ணிக்கிட்டு வர்ற பாலெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஷேவாக் அவர்களுக்கு எப்படி ஃபேவரட்டான ஒரு சிங்கர் கிஷோர் குமாரோ அதே மாதிரி நாம எம்எஸ் தோனிக்கும் கிஷோர் குமார்னா அவ்வளோ பிடிக்குமாங்க. அவரோட பாடல்கள்லாம் பழைய ஹிந்தி சாங்ஸ்லாம் இருக்குல்ல அவர் பாடினது, அதெல்லாம் லூப் மோட்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாப்லையா. தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் விண்டேஜ் பீசஸ் இருக்குல்ல, அதுதான் அந்த மனுஷன் ரொம்ப பிடிக்குமேவா. டபிள்யூ டபிள்யூ இ கண்டிப்பா இதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல யாராவது ஒருத்தரை ரொம்ப பிடிக்கணும்னு சொல்லுவீங்க. அந்த வகையில நம்ம எம்எஸ் தோனியும் டபிள்யூ டபிள்யூ இ ரெஸ்லிங் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு ஃபேன் தாங்க. அதுலேயும் ரெண்டு பேரும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஒருத்தர் பிரெட் த ஹிட்மேன் ஹார்ட்டியும், இன்னொரு பக்கம் நம்ம ஹல்கோகன் ஃபைட்டிங் தாத்தான்னு சொல்லுவோம் பாருங்க நம்ம சின்ன வயசுல. இந்த ரெண்டு பேர் தான் தோனிக்கு ரொம்ப பிடிச்ச டபிள்யூ டபிள்யூ இ ஸ்டார்ஸ் தான். அண்ட் தோனியோட ஃபுட் ஹேபிட்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டுன்னு பார்த்தா சிக்கன். இந்த சிக்கன்ல என்ன டிஷ்ஷை சமைச்சு கொடுத்தாலும் சரி மனுஷன் ஒரு வெளு வெளுத்துருவாப்லையாம். நம்மள மாதிரியே தான் நாமெல்லாம் நான்வெஜ் இல்லாமல் சாப்பாடே இறங்காது பார்த்தீங்களா, லிட்டரலாக தலையும் அதே தான் போல இருக்கு. அண்ட் இந்த ஹாட் சாக்லேட் இருக்குல்ல, அதுவும் தோனிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக. இந்தியாவில் ஒரு விளையாட்டு மூலமாக அதிகமாக சம்பாதிச்சவங்க பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுலேயும் கிரிக்கெட்டர்ஸ் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் டாமினண்ட்டாக இருக்கிறது ms dhoni தான். அவரோட இப்போதைய நெட்வொர்த் மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மில்லியன் டாலர்ஸை கடந்து போயிட்டு இருக்குங்க. தோனியோட பிறந்த நாள் சொல்லிட்டு நம்ம சந்தோஷமா இவ்வளவு தூரம் பேசுவோம். ஆனால் இதே நேரம் ஒரு துக்கமும் நம்ம மனசுல வந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். சுஷாந்த் சிங் ராஜ்புத் தோனி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா தோனியா வாழ்ந்த சுஷாந்த் சிங்கை நாம இழந்தோம். மிகப்பெரிய மர்மத்திற்குள்ளான ஒரு சில மரணங்கள் இருக்குல்ல, அதுல பிரதான மரணமே சுஷாந்தோட மரணம் தான். ஏன்னா அந்த M S Dhoni untold story படத்துல நடிச்சிருக்க மாட்டாருங்க, வாழ்ந்திருப்பாரு. எம்எஸ்டி இப்படிதான் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயே பிஹேவ் பண்ணுவார்னு அந்த மனுஷன் அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வந்து காமிச்சிருந்தார். அப்பேற்பட்ட ஆகச்சிறந்த கலைஞனை நாம இழந்தோம். இவரை நாம இழந்து சில ஆண்டுகள் உருண்டுடன பிற்பாடும் கூட எப்ப வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல இவரோட மரணத்துக்கு நீதி கேட்கிற படலம் போய்கிட்டு தான் இருக்கு. தோனியோட வெறி பிடிச்ச சினிமா ரசிகரா சுஷாந்த் அவர்கள் ஒரு காலத்துல இருந்தார். அவரை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தபடியா இப்ப வரைக்கும் கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருக்க ஒரு வெறித்தனமான தோனி ஃபேன்னு பாத்தீங்கன்னா நம்ம விராட் கோலி. கோட் கோட் கோட்டுன்னு ஒரு ஒரு தடவை சொல்லுவோம் பாருங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதே கோலி தான். விராட் கோலியோட ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டரை பயங்கரமா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இதை ஃபேன்ஸ் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லைங்க, விராத்துக்கும் தோனிக்கும் இடையில எந்த அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்றது ஒவ்வொரு மேட்ச்ல நம்ம பார்த்துருப்போம். அதாவது தோனி இல்லாத போட்டிகளில் கோலி கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ரிவ்யூ கேட்கறதுலாம் கோலி யோசிப்பாப்ல, தலையை போட்டு பிச்சுப்பாரு. கீப்பர் சொன்னா கூட கொஞ்சம் யோசிச்சிட்டே இருப்பாரு, ரிவ்யூ போலாமா வேணாமா, கரெக்டாக பார்த்தி அது அதுன்னு. அதுவே தோனி கீப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது கோலி அந்த ரிவ்யூ முடிவு போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தோனி கிட்ட இருந்து ஆர்டர் வந்துடும், ரிவ்யூ போயிடலாம் இல்லை வேணான்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட்ல முடிவு எடுக்கப்படும். அந்த கான்டாக்ட்ல ரெண்டு பேருக்கும் இடையில எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இவரை மானசீக குருவா, அதாவது தோனியை மானசீக குருவா ஏத்துக்கிட்டு தான் கோலி ஒவ்வொரு போட்டிகள்லையும் கேப்டன்ஷிப்பா அப்படி கொண்டு போயிட்டு இருந்தாரு. அப்பேற்பட்ட கோட்டோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தான் இந்த போஸ்டர் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. எம் எஸ் தோனியோட பிறந்த நாளான இன்று கிரிக்கெட் உலகத்துல இருக்கவங்க மட்டும் இல்ல, நம்ம மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களே, அவர் வரைக்குமே வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தொடர்ந்து நல்லா பிரகாசிக்கணும் தோனி அப்படின்ட்டு சி எம் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கிரிக்கெட் உலகத்துல இப்ப இந்திய கிரிக்கெட்டோட எதிர்காலனே கருதப்படுற ஹார்திக் பாண்டியா நம்ம டீம் இதுக்கப்புறம் எல்லா ஃபார்மேட்லயும் வழிநடத்த போற இவர்தான் பெரிய நம்பிக்கை திகழ்ந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பிளேயரை நோக்கி தான். அப்பேற்பட்ட ஹார்திக் என்ன சொல்லியிருக்காப்ல, ஹாப்பி பர்த்டே my favourite அப்படின்னு சொல்லியிருக்காருங்க எம் எஸ் தோனியா. ரெய்னா என்ன சொல்லியிருக்காப்ல, நம்ம சின்ன தலை, என்னோட கலங்கரை விளக்கமே தலைவா, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்காரு. அப்புறம் நம்ம அம்பத்தி ராயுடு, இவரு தலை சிறந்த லெஜண்டுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. கடைசியா நம்ம ஜட்டு Jadeja வர்சஸ் தோனின்லாம் ஒரு சில கலைவரங்கள் அப்பப்ப வெளியே வந்துச்சு, ஏதோ மனக்கசப்பா அது இதுன்னு நிறைய தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் ஐபிஎல்ல இவங்களுக்குள்ள மனக்கசப்பு அதிகமாயிட்டு இருக்குன்னா பெரிய தகவல்கள்லாம் போச்சு. சிஎஸ்கேவோட சிஇஓ இருக்கார்ல காசு விஸ்வநாதன் அவர்கள், அவரை வரைக்கும் பிடிச்சி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன சார் டீமுக்குள்ள பிரச்சனை அது இதுன்னு இப்படிலாம் இழுத்துக்கிட்டு போச்சு. அதுவும் இப்போ நடந்து முடிஞ்ச ஐபிஎல்ல ஜடேஜா விக்கெட் எப்போ காலியாகும், தோனி எப்போ உள்ள வருவாரு, இதுக்காக சிஎஸ்கே ஃபேன்ஸ் பண்ண ஒரு வேலைன்னு சொல்லிட்டு அதை ஜடேஜாவை மேற்கொள்ளிட்டு சொல்லி அந்த மனுஷ மனசுல இருந்த ஆதங்கங்கள் எல்லாம் வெளிப்பட்டு கடைசியில் ஐபிஎல் ஃபைனல் மேட்ச்ல ஜெயிச்சு கொடுத்தது ஜடேஜா. அப்பேற்பட்ட ஜட்டு என்ன சொல்லியிருக்காரு, இப்போ மஞ்சள் ஜெர்சியில திரும்பவும் நாம சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. It means அடுத்த ஐபிஎல் சீசன் இருக்குல்ல, அதுல தோனியோட தான் சேர்ந்து விளையாட போற விஷயத்த அந்த மனுஷன் இங்க மகிழ்ச்சியா வாழ்த்தா பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பாரத தோனி ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த நடந்து முடிஞ்ச ஐபிஎல் சீசன்ல கால் முட்டியில காயம் ஏற்பட்டிருந்தோம் அதை பொருட்படுத்தாம மனுஷன் விளையாடினாரு. இது பணத்துக்காக அப்படின்னு சில பேர் சொன்னாலும் அவர் இதுக்கப்புறம் பெருசா என்னங்க சம்பாதிக்க முடியும், ஆல்ரெடி சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருப்பாப்ல, இதெல்லாம் தாண்டி என்ன சம்பாதிக்க முடியும் இந்த வழியிலையும்? அதையும் பொருட்படுத்தாம அவர் ஆடினது காரணம் ரசிகர்கள் மட்டும்தான். ஏன்னா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா தோனியோட கடைசி சீசனாக அமைஞ்சிட போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்தியாவில எந்த ஸ்டேடியத்துல மேட்ச் நடந்தாலும் அங்க ஃபுல்லா எல்லோ ஃபீவரை பார்க்க முடிஞ்சதுங்க. சிஎஸ்கே களம் இறங்குது அப்படின்னாலே தோனியோட முகம் ஏந்திய பதாகைகளையும் எல்லோ ஜெர்சிஸையும் தான் ஃபுல்லா பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ரசிகர்கள் எமோஷனலா கனெக்ட் ஆயிருந்தாங்க. இதுக்கப்புறம் தோனி விளையாடுறதை பார்க்கவே முடியாம போயிடும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபைனலா முடிஞ்ச பிற்பாடு தோனி சொன்ன ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் கொஞ்சம் ஆசுவாசம் கொடுத்துச்சு தோனி ஃபேன்ஸுக்கெல்லாம். ஆக்சுவலா இப்ப கப் அடிச்சிட்டோம், நான் இப்ப நினைச்சா ஓய்வு அறிவிச்சிடலாம், அதுக்கு கரெக்டான நேரம் தான் இது. ஆனா ஃபேன்ஸ்லாம் என் மேல இவ்வளோ அன்பை பொழியிறத பாக்குறப்ப எனக்கு இப்ப ஓய்வு பெறணும்னு தோணலைங்க.
ஃபேன்ஸுக்காகவே நான் அடுத்த ஐபிஎல் சீசன் விளையாட முயற்சிப்பேன். அதுக்கு ஆக்சுவலாக ஃபிட் ஆகணும், உடம்பு அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அந்த ஒரு ஸ்போர்ட்டுக்குன்னு தேவைப்படுற எல்லா குவாலிஃபிகேஷனும் ஃபிசிக்கலாக நான் கொண்டு வரணும். அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்த ஐபிஎல் நான் விளையாட வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு dhoni சொன்னாருங்க. ஸோ இதனால தான் நாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்த ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக தலை தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவர் dhoni கன்ஃபார்மாக சொல்லலை கண்டிப்பாக விளையாடுவேன்ட்டு. நான் குவாலிஃபை ஆகணும், அந்த ஃபிசிக்கல் வைஸ் நான் குவாலிஃபை ஆகணும், அதுக்கப்புறம் நான் விளையாடுவேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் விளையாண்டாருன்னா அதுதான் அவரோட கடைசி கிரிக்கெட் போட்டியாக அமையலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.